ஏம்மா சாப்பாடு நல்லா வெந்துருச்சு, போய் வடிமா. ஏண்டி இடுப்பை வலிக்குதுன்னு தானடி படுத்து கிடக்குறேன். செத்த அதை வடிச்சா என்ன? உங்களை மாதிரி இருக்கிற புள்ளுவெல்லாம் எம்மா வேலை செய்வது? ஒரு சோறு குடும்பம் வடிக்க தெரியல. ஏம்மா மதியானமே நல்லா தானம்மா தூங்குனேன், அப்புறம் என்னம்மா இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிற? ஆமாண்டி, செத்த கண்ணை இழுத்துட்டு போனச்சு உடனே தான் குரங்கு கத்துற மாதிரி கத்தி எழுப்பிட்டீங்களே. ஒரு நாள் நீங்கள் என் வேலையெல்லாம் செஞ்சு பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு என் வலி. ஆமாம், காலையில் எழுந்து சோறாக்கி குழம்பு வச்சு தண்ணி பிடிச்சி அப்புறம் எங்கள் துணியெல்லாம் துவைச்சி போகிறதுல உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? உனக்கு என்னடி இருக்குது? நீ பாட்டுக்கு பேசுவ. ஒரு நாள் நீ என் வேலையெல்லாம் செஞ்சு பாரு, ஒரு நாள் என் இடத்துல இருந்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு.
ஏய் உம்மா பேசுகிறல்ல, அம்மா சொல்கிற மாதிரி ஒரு நாள் நீ அம்மா செய்கிற வேலையெல்லாம் செஞ்சு பாரு, அப்போ உனக்கு தெரியும்.
போடி, நான் உனக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்கணும், நீ ஜாலியாக அதை வேடிக்கை பார்க்கணுமா? நல்ல ஆள் தான் நீ.
ஏய் இவ்வளோ நேரம் என்னமோ பேசின பேச்சு, அப்போ ஒத்துக்கு என் பக்கம் உன்னால் முடியாதுன்னு.
ஏய் யார்கிட்ட சவால் விடுற? என்கிட்டேவா? பாரு, இப்பத்துலேருந்து நான் அம்மா செய்கிற எல்லா வேலையும் செய்கிறேன். அம்மா இப்போதுலேருந்து நான் தான் நீ, நீ தான் நான். வாயை முடிக்கிட்டு இருங்கடி, அங்கே சோறு குழஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல, வேடிக்கை காட்டுறீங்க. அம்மா நான் தான் சொல்கிறேன்ல, இப்பத்துலேருந்து நான் தான் நீ, நீ தான் நான். ஏய் வாயை மூடிட்டு உக்காருடி, நான் போய் சோறை வடிக்கிறேன். உனக்கு தான் வேலை இல்லை, அதனால நீ பேசுவ பேச்சு.
அம்மா அதே சாக்கில் உன்னை எப்படி வாடி போடின்ற பத்தியா?
ஏய் கொஞ்சம் விட்டா என்ன தலைமையில ஏறி ஆடுவாப்புல இருக்கு. கால் எங்கே இருக்கு? காலை உடச்சி வைக்கட்டுமா அடுப்பில்?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் வாயை மூடுங்க. இப்போ நீங்கள் என்னோட அக்கா, புரியுதா? அவளுக்கு என்கிட்ட வாங்க வேண்டிய அடி இன்னும் எட்டு இருக்குது. அதில் இந்தாங்க ஃபஸ்ட் அடி.
என்னடி என்னை வச்சு வேடிக்கை காட்டுறீங்களா ரெண்டு பேரும்?
எனக்கு எப்போல்லாம் அடிக்குதுன்னு தோணணும் அப்போல்லாம் அடிப்பேன், புரியுதா?
ஏண்டி என்னடி சத்தம்? கொஞ்சம் அடுப்பில் நிம்மதியாக வேலை செய்ய முடியுதா? அதுக்குள்ளே கத்துறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? கொஞ்சம் நேரமாக நிம்மதியாக இருக்க விடுறீங்களா இல்லையா? இங்கே பாடுறா, நம்மள மாதிரியே பேசுகிறாளே.
இப்போ தெரியுதா நீ எவ்வளோ டார்ச்சர் பண்ணுற எங்களன்னு?
சரிம்மா சரிம்மா, நாங்கள் இனிமேல் பேசலாமா. சரி, இட்லிக்கு என்ன சாம்பாரா சட்னியா? பாப்பா ரொம்ப காமெடி பண்ணுறீங்க பாப்பா, என்னவோ போங்க. சரி, நம்மளுக்கும் ஜாலியாக தான் இருக்குது. எனக்கு தேங்காய் சட்னி வேணும்.
ஏய் போடி, அம்மா காலைல உனக்கு பிடிச்ச குழம்பு வச்சதில் இப்போ எனக்கு பிடிச்ச சட்னி தான். அம்மா எனக்கு பொட்டுக்கடலை சட்னி தான் வேணும்.
ஆளுக்கு ஒன்றெல்லாம் வச்சுட்டு கிடக்க முடியாது சரியா? தக்காளியே இல்லை வேற. போய் உமா கிட்ட நான் ரெண்டு தக்காளி கேட்டேன்னு வாங்கிட்டாங்க போங்க. ஆமாண்டி கரெக்டாக சொன்னா, தக்காளி வேற இல்லை, போய் ரெண்டு தக்காளி வாங்கிட்டு வாடி. ஏய் அவள் தானே கடைக்கு போயிட்டு வந்தா, நீ போயிட்டா போ.
மேடம் உங்களை தான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? போங்க, நீங்கள் தான் போகணும்.
ஏதோ சொல்கிற அளவான்னு இவ்வளோ பேச்சை கேட்டால் ரொம்ப ஓவராக போகிற அளவு. ம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் அந்த விளையாட்டு விளையாடுறாளுங்களோ?
ஹேய் அம்மா பாவட்டி அழுதுகிட்டு போகுது. இதோட நம்ம கிட்டேயே வச்சுக்காது.
வாயை மூடுடி.
ஓ, இப்போ நீங்கள் தான் அம்மாவோ? சாரிங்க மேடம்.
ஏண்டி அந்த உமா எதுக்கு எடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து தான் கேட்டு வாங்குறா. இப்போ போய் நான் ரெண்டு தக்காளி கொடுன்னு கேட்டதுக்கு இவ்வளோ கதை வளர்க்குறா. இப்போ தெரியுதா உனக்கு நாங்கள் எதுக்கு போக மாட்டேன்னு? நல்லா வேணும்.
இருடி, அம்மா மாதிரி நடிச்சுக்கிட்டு ஓவரா சீனா கட்டுற. இப்போ வைக்கிற மாதிரி உனக்கு ஆப்பு. அம்மா, எனக்கு அக்காவோட மஞ்சள் கலர் சுடிதார் வேணுமா, வாங்கி கூடம்மா. எத்தனை நாள் கேட்டேன், ஒரு நாள் கூட தர மாட்டேன்றாம்மா. நாளைக்கு மட்டும் போட்டுக்கிறேம்மா.
ஏய் போடி, அதெல்லாம் என்னால் தர முடியாதுப்பா.
ஏய், இப்போ நீ அம்மா இவ்வளோ நேரம் எவ்வளோ சீனு போட்ட, வாங்கி கொடு. அம்மா எத்தனை டைம் சொல்லியிருக்கு குடுடி குடுடின்னு. சொல்லு, அம்மா சொல்கிற மாதிரி சொல்லு.
ஏம்மா நான் நீ சொல்கிற மாதிரியே கொடு கொடுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீ நான் எப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேன்னா அதே மாதிரி தான் சொல்லணும். அவளுக்கு கொடுத்துட்டேன் அவ்வளோதான்.
ஏ அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற? அம்மா என்ன சொல்லுதோ அதான். நீ உன் வேலை ஏதோ அதை பாரு.
ஏண்டி ஒரு நாள் தானே கேட்குறா, கொடுத்தா என்னடி?
அம்மாவே சொல்லிடுச்சு. ஜாலி ஜாலி. அக்காவும் ஒரு அம்மான்றதை இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
போங்க, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நான் ஆட்டத்துக்கே வரல, நீங்கள் ஏமாத்துறீங்க என்ன. போங்க போங்கடி, உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு நேரம் தான் போகுது. நான் போய் குழம்பு வைக்கணும், சட்னி அரைக்கணும், எவ்வளோ வேலை கிடக்கு. எட்ட போங்கடி.
அதெல்லாம் முடியாதுப்பா. அவன் என்ன சொன்னான், ஒரு நாள் ஃபுல்லாக அம்மாவாக இருக்குன்னு சொன்னான்ல, அவள் அது மாதிரி தான் செய்யணும். இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா.
படி, நீ சொல்லிலாம் என்னால் கேட்க முடியாது. நம்ம நண்பர்கள் சொல்லட்டும். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்ட் டூ போடலாமா வேணாமா?